அனைவருக்கும் வணக்கம். இது Palaya Route Puthu Trend சேனலில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நெஞ்செல்லாம் வலிக்குதுங்க. கரூரில் நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் நாமக்கல்ல பயணத்தை பிரச்சார பயணத்தை முடிச்சுட்டு கரூருக்கு வந்திருக்காரு. அவர் வ அவர் வந்துட்டு பேசிட்டு போயிட்டார். ஆனால் அவர் வரத்துக்கு முன்னாடியே நெஞ்செல்லாம் வலிக்குதுங்க. குழந்தைங்களோ பிஞ்சு குழந்தைங்களோட நெஞ்செல்லாம் மூச்சு இல்லாமல் இருக்குங்க. எல்லா எல்லா குழந்தைங்களையும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. மக்கள் வந்து பேசவே முடியாமல், மூச்சு விடுறதுக்கு மூச்சு விட முடியாமல் எல்லாமே சரிஞ்சு விழுந்து ஒன்னோட ஒன்று விழுந்து ஏகப்பட்ட கரூரே மரண ஓலமாக இருக்குது. அங்கே போ எங்கே போனாலும் அழுகுரல், மக்கள் கதறல், நெஞ்செல்லாம் வலிக்குது. என்ன சொல்றதுன்னு எனக்கே புரியலங்க. இது வந்து அவர் வந்து பிரச்சாரத்துக்கு கண்டிப்பாக அவர் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக பர்மிஷன் கேட்டார். எனக்கு நான் போகிற இடம்லாம் கூட்டம் நிறைய கூடுது, எனக்கு வேற இடம் கொடுங்க, ஒரு பெரிய கிரவுண்டாக கொடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அதை மீறி அவங்க கிரவுண்ட் கவர்மெண்ட்ல ஏன் அந்த அப்ரூவல் அவங்க ஏற்றுக்கலன்னு எனக்கு தெரியல. இதில் அரசியல் இல்லை, இதுலேயுமா அரசியல் பார்க்கணும். அரசியல் பாருங்க, முப்பத்தி ஆறு குழந்தை முப்பத்தி ஆறு மக்கள் குழந்தைங்களும் சேர்த்து எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அங்கே ஆஸ்பத்திரியில பெட்டுக்கு இடம் இல்லாமல் அங்கே எனக்கு பேசுறதுக்கே எனக்கு ஒன்றுமே தெரியலங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பிரச்சாரம் இவ் இவ்வளோ ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தினாரு, ரெண்டாவது மாநாடு நடத்தினாரு, எல்லா ஊருக்கும் பிரச்சாரம் போனாரு. எந்த ஒரு இதுலையும் நடக்காது, ஏன் இங்கே நடந்துச்சு? எதுக்கு இப்படி இப்படிப்பட்ட ஒரு இடத்த எடுத்து கொடுக்கணும் அவருக்கு? நான் இது நான் யார் மேலே குத்தம் சொல்றதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரசாங்கத்து மேலேயா இல்லை இவர் மேலேயா? இவர் ப்ராப்பராக தான் எல்லா பர்மிஷனும் கேட்குறாரு. அது அந்த இடத்த இவங்க கொடுத்து மக்களோட கூட்டம் நிறைய கூடுதுன்னு தெரியுது இல்லை. இவர் ஏன் அந்த இட இவங்க ஏன் அந்த இடத்த சஜஷன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க? இவர் கேட்குற இடத்த இந்த மாதிரி நெருக்கடியான ஒரு இடத்த கொடுத்துட்டு ஒரு கார் வண்டி ஒரு ரெண்டு பஸ் போய் போனோம்னா எதிர்க்க வரும்போது இடிச்சிட்டு போற மாதிரியான இடத்த கொடுத்தா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் கண்டிப்பா. அங்க மரண ஓலை கேட்குதுங்க, மரண ஓலம் கேட்குது. அங்க வந்து குழந்தைங்கள்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க, மூச்சு விட முடியாம நிறைய பேர் சரிஞ்சு நூறு பேர் நூத்துக்கு இவர் பேசிட்டு இருக்கு இவர் பேசுறது தான் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஆனா இவர் பேசிட்டு இருக்கும் போதே மக்கள் விழுந்து நிறைய பேர் மூச்சு காத்து இல்லாம மயங்கி விழுந்துட்டாங்க. ஆனா இவங்க கீழே கிடந்ததை பார்க்காம மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் போன பிறகுதான் அவங்கவுங்க எல்லாரும் வந்து கீழே விழுந்ததை எல்லாமே பார்த்துருக்குறாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இது மாதிரி ஒரு தவறு இனிமே நடக்கக்கூடாது. முப்பத்தி ஆ நாற்பது நாற்பத்தொம்பது பேர் மோசமான நிலைமையில இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அங்கேருந்து வந்த செய்தி. இது மேலும் இனிமே இந்த தவறு நடக்காம அரசாங்க சார்பிலையும் சரி இவரோட சார்பிலையும் சரி இதை சரி செய்து கொள்ளணும். இதுவே கடைசியா இருக்கணும். அரசியல் அரசியல் அரசியல்னு மக்களோட உயிரில் அரசியல் யாரும் பண்ணிடாதீங்க. அதுதான் எங்களோட வேண்டுகோள். நான் ஏதோ பேசணும்னு வந்தேன்.
எல்லாம் மக்களோட உயிராச்சே, குழந்தைங்களோட உயிராச்சே, என்ன பண்றது ஒண்ணுமே புரியல எனக்கு. மூ மூச்சு விட முடியாம நிறைய குழந்தைங்க இறந்துட்டாங்கங்க. மூச்சு குழந்தை அவர் சொல்லியிருக்காரு, எப்பவே சொல்லியிருக்காரு, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், உடல்நல சரியாதவங்க, கை கால் முடியாதவங்க யாருமே இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் டிவிகே தலைவர் சொல்லியிருக்கிறார், அறிவிச்சிருக்காரு. ப்ராப்பரா நோட்டீஸ் கொடுத்து தான் அவர் வராரு. இவரு பதினெட்டு வருஷம் கழிச்சு இவர் ஊர் மக்கள் இது மாதிரி பொது வெளியில வராரு அப்படிங்கிறது எல்லா ஆர்வமும் வரதான் செய்வாங்க. அரசாங்கம் இவர் கேட்கிற பர்மிஷனை அரசாங்கம் நோட்டிஃபை பண்ணி கரெக்டான இடத்த இவருக்கு கொடுக்கணும். இவர் கேட்கிற, இவர் போன மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு, நான் கேட்கிற பொதுமக்கள், நான் போற இடம்லாம் கூட்டம் எனக்கு நிறைய வருது, எனக்கு ப்ராப்பரான இடத்த கொடுங்க, கிரவுண்டா உள்ள இடத்த கொடுங்க, பெரிய திடலா உள்ள இடத்த கொடுங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் கூடுற மாதிரி இடத்த கொடுங்க, நான் போற ஒவ்வொரு இடமும் மாநாடாக தான் அமையுது, எனக்கு இந்த மாதிரி இடத்த கொடுத்தீங்கன்னா மக்கள் கஷ்டப்படுறாங்க, மூச்சு விட சிரமமா இருக்குன்னு அவர் லாஸ்ட் மீட்டிங்லேயே அவர் சொல்லிட்டாரு. திருவாரூர்லயும் சொல்லிட்டாரு, நாகப்பட்டினத்துலயும் சொல்லிட்டாரு. இப்ப இப்ப இது யார் மேல தப்புன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவர் மேல தப்பா, இல்ல கவர்மெண்ட் மேல தப்பா, இல்ல மக்கள் மேல தப்பா, எந் யார் மேல தப்புன்னு எனக்கு சுத்தமா புரியல. இப்ப அரசியல்னால மக்களோட உயிர் போனதுதான் மிச்சம். இது வந்து தக்க நடவடிக்கை, யார் மேல தப்பு, இதை எப்படி சரி செய்யணும், பிற்காலத்துல இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறு வராம இதை எப்படி சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அரசாங்கமும் சரி, டிவிகே கட்சியின் பிரச்சார கூட்டத்திற்கு முடிவெடுக்கிற அந்த அதிகாரிகளும் சரி, அவங்க ப்ராப்பரா அதை கண்ணோட்டம் பண்ணி இது சரியான தீர்வு காணணும். மக்களோட உயிரில் யாரும் விளையாண்டுறாதீங்க, அது மெயினான விஷயம். நமக்கு சேவை செய்யறதுக்கு தான் அவங்க வராங்க. அது சேவை செய்யறதுக்கு வர நான் என்னென்ன செய்ய போறேன், என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்க வராங்க. அப்ப அந்த வாக்குறுதி கொடுக்க வரும்போது இப்படி ஒரு சோகம் ஒரு சோகம் ஏற்பட்டா மக்கள் என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. இது யார் மேல தப்புன்னு எனக்கு இன்ன வரையும் தெரியல. இதுக்கு ஒரு சரியான விடை வந்து இது சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் முடிவு எடுக்கணும். இது மாதிரி ஒரு தவறு இனிமேல் நடக்காம மக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். மக்களும் இதை ஒரு புரிஞ்சுக்கணும். இந்த தவறு இந்த தவறு இனிமேல் நடக்கவே கூடாது. இவருக்கு மட்டும் இல்லை, எந்த அரசியல் இது உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்கு. இங்க இந்தியா தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாதுங்க, இது எந்த ஊர்ல எந்த நாட்டுல நடந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு பொது வெளியில ஒரு பிரபலமான ஆளை பார்க்க போகும்போது, இல்ல ஒரு திருவிழா கூட்டமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு கட்சி மேடையா இருந்தாலும் க்ரௌடு கூடும்போது அங்க வந்து இந்த மாதிரி உடல்நலம் சரியில்லாதவ, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள்லாம், குழந்தைகளை எதுக்கு நீங்க அழைச்சிட்டு வரீங்க? குழந்தைகளை எதுக்கு அழைச்சிட்டு வரீங்க? சாதாரண வீட்டுல விட்டாலே குழந்தைங்க துள்ளி அவ்வளவு பெரிய கூட்டத்துல அங்க எங்கெங்க விளையாடணும்னு நினைக்கிறவங்க குழந்தைகள், விளையாடணும்னு நினைக்கிற குழந்தைகளை கொண்டு வந்து கூட்டத்துல வச்சுட்டு இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க டிவியில தான் பாக்குறாங்களே, நேரடி ஒளிபரப்பு பண்றாங்களே, அதே மீறி நீங்க ஏன் வரீங்க?
அவங்க அவங்களோட ஆண்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன் பெண்கள், நீங்க ஏன் வர, பெண்களுக்காக தான் நேரடி ஒளிபரப்பு பண்றாங்க, இருந்து பார்க்கலாம் இல்லைங்க. இப்போ போச்சே, எல்லாரோட உயிர் போச்சே, இப்ப இனிமே திருப்பி வரும் அந்த உயிர்? கரூர்ல டிவிகே தலைவர் விஜய் அவர்களுடைய ரெண்டாவது இன்னைக்கு இந்த இரண்டாவது வாரமான சனிக்கிழமை இன்னைக்கு வந்து கரூர்ல வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு சாயந்தரம். அந்த மீட்டிங் போயிட்டு பேசிட்டாரு. அந்த அங்க ஏற்பட்ட இந்த துயரச்சம்பவம், முப்பத்தி ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க, நாற்பத்தொன்பது பேர் கவலைக்கிடமா கிடக்குறாங்க. இது இந்த இந்த நிலைமையை கேட்ட டிவிகே தலைவர் அவர்கள் அறிக்கையில் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவரோட நெஞ்செல்லாம் வலிக்குது, இதயமெல்லாம் நொறுங்கி போச்சு, எனக்கு மனசே இல்லை, என்னுடைய என் நினப்பெல்லாம் அங்கதான் இருக்கு, என் நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த இந்த துயரச்சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்து நான் மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் அனைத்து மக்களும் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இருப்பினும் இது சம்பந்தமாக மத்திய அமைச்சரகத்திலிருந்து விரைவா இதை இது சம்பந்தமா அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் மேல தப்பு, எங்க தப்பு நடந்துச்சு, எதனால இந்த தப்பு நடந்திருக்கு, யார் மேல தப்பு, பிரச்சாரம் பண்ணவங்க மேல தப்பா, பிரச்சாரம் கூட்டத்துக்கு வந்தவங்க சரியா கவனிக்காத காவல்துறை மேலையா, இல்ல ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலா, யார் மேல தப்பு, இந்த துயர சம்பவத்துக்கு உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துல அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சகம் ஆஹ் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. உடனே அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று. சம்பவத்துக்கு யார் தவறா இருந்தாங்களோ அவங்க மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சரகத்திலேருந்து நமக்கு தகவல் வெளியாயிருக்கு. ஆஹ் இந்த மாதிரி சம்பவம் இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பா இருக்கணும். ஆஹ் அதுதான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னாலே பேச முடியலங்க, ஏன்னா வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது. நான் ஒரு செய்தியா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இது பேசுறதுக்கே எனக்கு மனசு இல்லை. இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் திருப்பி நடக்காம நம்ம அனைவரும் ஆஹ் இது மாதிரி அரசாங்க ஒரு பிரபலமான அரி ஸ்டார்ஸ் வரும்போதும் சரி, எலெக்ஷன் சம்பந்தம், ஏன்னா நம்ம தேர்தல் நேரம் இறங்கிட்டு இருக்கு, எல்லாம் கூட்டம் கூடுவாங்க, அங்கங்கே கூட்டம் கூடுவாங்க. இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவு அரசாங்கத்துக்கும் சரி, அவங்க அவங்க கேட்டு முறையா கேட்டு தான் வராங்க, அதை பின்பற்றி நடப்போம். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அதை நம்ம கேட்டு நடந்தாலே நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிடுங்க. இன்னைக்கு பாருங்க, இப்போ முப்பத்தி ஆறு பேர் ரொம்ப கவலை கல இறந்துட்டாங்க, நாற்பது பேர் கவலைக்கிடமா கிடக்குறாங்க. அதுக்கு ஒரு புது முயற்சி எடுத்து இந்த நாட்டை திருத்தணும்னு சொல்லி வர அவர் மேல தப் தப்புன்னு சொல்லுவாங்களா, இல்ல அவருக்கு பர்மிஷன் கேட்ட முறையா கொடுக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த தப்பை சொல்லுவாங்களா, யார் மேல தப்பு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இது முறையா அறிக்கை தாக்கல் செய்து யா யார் மேல தப்புன்னு கண்டுபிடிச்சி இது தக்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரி மத்திய அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னங்கிறது விரைவா ஒரு தீர்வை காரணம். நன்றி, வணக்கம்.